கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ஒரு வழியாக ரேவதியை காப்பாற்றி ரூமுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் நீ பண்ணின வேலை தானேன்னு கேட்குறாங்க ரேவதி. ரேவதி என்ன சொல்கிற, ஏன் இப்படி திரும்ப திரும்ப என்ன நம்பாமல் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமாம், நான் அங்கே ஆபத்தில் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க ரேவதி. இது மாயா தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, மாயா தான் உன்னை கடத்திட்டுதாவும் உன்னை கொல்ல போகிறதாவும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் நான் அந்த இடத்துக்கு அந்த நேரத்தில் வந்து உன்னை காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறாங்க. ஓஹோ, நீ சொல்கிறத இதை என்னை நம்ப சொல்கிறியா அப்படின்னு ரேவதி கேட்கவும், மாயா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நீ வேணாலும் மாயாவை கேளு, அவளும் ஏற்காட்டில் தான் இருக்காங்கிறாங்க கார்த்தி. அப்படியா, சரி இரு நான் மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரேவதி மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கவும், ஏன் ரேவதி கேட்குறேன், நான் ஊரில் தான் இருக்கேங்கிறாங்க.
ஓ
அப்படியா, நீங்கள் ஏற்காட்டில் இருக்கிறதா டிரைவர் சொன்னார், அதான் கேட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொன்னார், என்னைய நீங்கள் ஆள் வச்சு கடத்திட்டு தான் சொன்னாங்களேங்கிறாங்க. ஐயோ ரேவதி, அவன் சொல்கிறது எல்லாம் நம்பாத, எப்படியாவது அந்த டிரைவர்கிட்ட சொல்லி மகேஷை காப்பாற்றி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திடு ரேவதி. மகேஷை காணுமேனு இன்னும் வருத்தப்பட்டு நானே அழுதுகிட்டு இருக்கேன். நான் எங்கே ஏற்காடு வரப்போகிறேன், உன்னை எதுக்கு கடத்த போகிறேன், உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு இந்த டிரைவர் இப்படியெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காரா, இதையெல்லாம் நம்பிடாத ரேவதிங்கிறாங்க மாயா. ரேவதியும் நான் நம்பலக்கா, உங்களை பற்றி எனக்கு தெரியாதாங்கிறாங்க. என்ன மாயா பேசுனதையெல்லாம் கேட்டியா, பாவம் அவங்களே ஒரு அப்பாவி, அவங்கள போய் என்ன ஆள் வச்சு கடத்திட்டு தான் சொல்கிறேன், அவங்களே மகேஷை காணுமேங்கிற கவலையில் இருக்காங்க, அவ எதுக்கு என்னை கடத்த போறாங்க, நீ ஒரு பொய் மூட்டை, நீ பேசுறதெல்லாம் பொய் தான், நீ ஏன் நீ ஆள் வச்சு கடத்திருக்க கூடாது, இதை நீ செஞ்சுட்டு மாயாக்கா மேலே பழைய போடுறியாங்கிறாங்க ரேவதி. ஏ ரேவதி, நீ என்ன முட்டாளா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே தான் சந்தேகப்பட்டுட்டே இருப்பியா, உன்னைய நான் கடத்தி வச்சு என்ன பண்ண போறேன், அதுவும் உன்னை கடத்திட்டு திரும்ப நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேனா, ரொம்ப நாளாவே எனக்கு உன் மேல டவுட் இருக்குன்னு ரேவதி சொல்லவும், ஆமாமா காலையிலேருந்து உன்னை தேடி அலைஞ்சு தெரிஞ்சு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுனால இதுக்கு எனக்கு நல்ல சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்கேன் ரேவதி, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். கார்த்தி இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு, நீ என்னதான் நல்லவன் வேஷம் போட்டாலும் அப்பவும் எப்ப இருந்தாலும் உன்னை நான் நம்ப மாட்டேன், என் மனசுல உன்னால இடம் பிடிக்கவும் முடியாதுங்கிறாங்க. சரி இருந்துட்டு போ, ஏற்காட்டில் உன்னை காணோன்னு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தனால அதை போய் வாபஸ் வாங்கிட்டு வரேன், நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, நம்ம ஊருக்கு போலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தியும் ரேவதியும் ஊருக்கு வராங்க. சாமுண்டேஸ்வரி ரேவதியும் கார்த்தியும் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ரேவதி அவங்க லக்கேஜை மட்டும் எடுத்துட்டு அப்படியே அவங்க பெட்டியை உருட்டிக்கிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. யாரையும் பார்த்து பேசாத போறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க ராஜா. ராஜா, ஊரை சுத்தி பார்க்க போனீங்களே, சௌகரியமா இருந்துச்சா, அங்க போன இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்குறாங்க ராஜாவும் சாமுண்டேஸ்வரியும். அட என்ன மாமா இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க, அதான் அவங்க ரெண்டு பேரும் ஊரை சுத்தி பார்க்க போன இடத்துல ரெண்டு பேரும் ஜோடியை நின்று போட்டோ எடுத்ததெல்லாம் அனுப்புனாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமா சுற்றி பார்த்துட்டு தான் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க மயில்வாகனம். நேரடியாக சகலகட்ட கேட்டிங்கன்னா அவருக்கு கூச்சமா இருக்காதா, அவர் சார்பில் நான் சொல்றேன், ரெண்டு பேரும் சந்தோஷமா சமாதானமாக தான் போயிட்டு வந்திருக்காங்கிறாங்க மயில்வாகனம். இல்ல இல்ல, ரேவதி போறத பார்த்தா ஏதோ பிரச்சனை நடந்த மாதிரி இருக்குங்கிறாங்க ராஜராஜன். அட என்ன மாமா நீங்க சகல, கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் எதிர்பார்க்கலாமாங்கிறாங்க. குட் நியூஸ் அப்படி என்ன நியூஸ்னு கேட்குறாங்க ராஜராஜன்.
அட
போங்க மாமா, உங்களுக்கு இவ்வளோ வயசாகி போச்சு, ஆனால் நான் சொன்னதை கூட உங்களால் புரிஞ்சுக்க முடியலையே. ஹனுமனால ஜாலியாக போயிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் 10 மாசத்துல உங்களை மாதிரி ஒரு சிங்க குட்டி பையனை எதிர்பார்க்கலாமா, இல்லை அத்தை மாதிரி ஒரு ஜான்சி ராணி பிள்ளை எதிர்பார்க்கலாமா, என்ன சொல்லுங்கன்னு கேட்குறாங்க மயில்வாகனம். என்ன மாப்பிள்ள நாங்கள் பாட்டு கேட்டுட்டே இருக்கோம், நீங்கள் அமைதியாக நிற்கிறீங்களே, என்ன ஆச்சு சொல்லுங்கன்னு ராஜராஜன் கேட்கவும், உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஏற்காட்டுல ரேவதியை கடத்திக்கிட்டு போய் கொலை பண்ண பார்த்தாங்க. மாப்பிள்ளை அவளை கடத்திக்கிட்டு போய் கொலை செய்யற அளவுக்கு அவளுக்கு யார் எதிரியே இருக்காங்க? ஐயோ, இதை கேட்டதும் எங்களுக்கு மனசெல்லாம் பதறுது, யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ராஜன். ரேவதியை கொலை செய்ய பார்த்தது யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கவும் எனக்கு தெரியும், அது மாயாதாங்கிறாங்க கார்த்தி. எதுவும் மாயா?
மாப்பிள்ளை
என்ன சொல்றீங்க, அந்த கேடு கெட்ட மாயாவா ரேவதியை கொலை பண்ண பார்த்தான்னு கேட்கவும் ஆமாங்கிறாங்க கார்த்தி. மாயாவும் ஏற்காடு வந்திருக்கா, ரேவதியை கடத்திட்டேன்னு அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். மாப்பிள்ளை அவ எதுக்காக ரேவதியை கடத்தினு காரணத்தை சொன்னாலான்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. ஆமா, மகேஷை நான் தான் கடத்தி வச்சிருக்கிறதா நினைச்சிட்டு மகேஷை வெட்டினா தான் நான் ரேவதியை விடுவேன், இல்லைன்னா கொன்னுருவேன்னு என்னை கூப்பிட்டு ஃபோனில் மிரட்டினான். ஐயோ, கேட்கறக்கே பயங்கரமா இருக்குதே. சரி, அப்புறம் எப்படி ரேவதியை காப்பாத்துனீங்கன்னு சாமுண்டேஸ்வரி கேட்கவும் அங்கே நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க.
ஏற்காட்டில்
ஏற்காட்டில் நான் ஒரு குழந்தைய காப்பாத்தினேன், அந்த குழந்தையோட அம்மா தான் என்னை பார்த்து என்ன விவரம்னு கேட்டாங்க. என் மனைவி ரேவதியை காணோன்னு நான் சொன்னேன், இருங்க என் புருஷனை கேட்குறேன்னு அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்டாங்க.
அவங்க
வீட்டுக்காரரும் ஆரம்பத்தில் எதுவும் தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா தான் கெஞ்சினாங்க, நம்ம குழந்தைய காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, இவருக்கு நீ உதவி செஞ்சே தான் ஆகணும்னு சொன்னதுனால எனக்காக சப்போர்ட் பண்ணாரு.
அவரும்
ரேவதி இருக்கிற இடத்தையும் அவர் தான் கூட்டிகிட்டு போய் காட்டினாரு. அதனால தான் என்னால் ரேவதியை காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி சொன்னதையெல்லாம் கேட்ட சாமுண்டீஸ்வரி அப்படியே ரத்தம் கொதிக்க கோபத்தில் கொந்தளிச்சு நிற்கிறாங்க. இந்த மாயா இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காளா, அவளை நான் சும்மாவே விட போறது இல்லைங்கிறாங்க. நான் கூட இதை பற்றி ரேவதி கிட்ட சொன்னேன், ஆனால் மாயா மேலே பழி போடுறதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு நான் சொன்னதை அவள் நம்பவே இல்லை. மாயா இங்கே ஏற்காட்டில் தான் பக்கத்தில் தான் இருக்கான்னு நான் சொன்னேன், ரேவதி நம்பலை. உடனே மாயாவுக்கு ஃபோன் போட்டு கேட்கும்போது மாயா நான் ஏற்காட்டுக்கெல்லாம் வரலையே, நான் ஊரில் தான் இருக்கேன்னு போய் சொன்னான். என்னை விட மாயாவை தான் அவர் ரொம்ப நம்புறான்னு கார்த்தி சொல்லவும், ரேவதிக்கு என்ன புத்தி மங்கி போச்சா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்குறாங்க மயில்வாகனம்.
அக்கா
நான் ஒன்று சொல்கிறேன், நீ கேட்குறியான்னு சந்திரா கேட்கவும், எனக்கு என்னமோ இவன் தான் மகேஷை கடத்தி வச்சிருப்பானோன்னு தோணுது.
அக்கா
இவன் மகேஷை கடத்தி வச்சிருந்ததுனால தானே மாயா நம்ம ரேவதியை கொலை பண்ண போயிருக்கா. நீ என்னடானா இவனை இன்னமும் நம்பிட்டு இருக்க, ரேவதியோட உயிருக்கு இவனே எமனா வந்து நிற்கிறான் பாரு. சின்னத்தை மாயா ஒரு கேப் மாதிரி அவ சொல்றதையெல்லாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கவும், இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க இதுல தலையிடாதீங்கிறாங்க சந்திரா. அக்கா நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இவனை நம்ப தயாரில்லை, இவன் போட்டுக்கிட்டு இருக்கிற ட்ராமால இதுவும் ஒன்றா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, நீயும் சரி ரேவதியும் சரி, என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, இந்த விஷயத்துல நான் தெளிவாக தான் இருக்கேன், நீ பேசாம வாயை முடிக்கிட்டு நில்லு, இந்த விஷயத்துல தலையிடாதேன்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்டு பேசுறாங்க. இவ்வளவு நடந்திருக்கே, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமல்லன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை ஃபோனில் சொன்னால் நீங்கள் எல்லாரும் பயந்துடுவீங்கன்னு தான் இப்போ நேரில் வந்து சொல்லிட்டு இருக்கேங்கிறாங்க. என் பொண்ணையே கொல்ல துணிஞ்சவளை அவளை சும்மா விடக்கூடாது, என் துப்பாக்கியால் எடுத்து சுட்டு தள்ளி சல்லடையாக்க போறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அத்தை நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க, இது எல்லாம் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. ரேவதியோட தோழி ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதியோட ஃபோன் நம்பரை பார்த்ததும் அந்த ஃப்ரெண்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏ ரேவதி, நீ எப்படிடி இருக்க, உன் கல்யாணத்துக்கு தான் என்னால் வர முடியல, ஆஃபீஸில் எனக்கு லீவு கிடைக்கலைங்கிற வாழ்த்து சொல்கிறாங்க.
வாங்க
அடி ஏண்டி என்னை கடுப்பேத்துற, கல்யாணத்தில் என்னென்னமோ நடந்து போச்சு தெரியுமா, மாப்பிள்ளையே மாறி போயிட்டாருன்னு ரேவதி சொல்லவும், எதுவும் மாப்பிள்ளை மாறிட்டாரா, ஏ என்னடி சொல்கிற, உனக்கு ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையலையா? ரேவதிக்கே கல்யாணம் நடந்தது எல்லாம் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. என்னடி கேட்குறக்கே கஷ்டமாக இருக்கே, உன் கல்யாணத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சாங்கிறாங்க.
ஆமாம், அம்மா சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. சடங்கு சம்பிரதாயமெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் இங்கேயே இருந்தேன்னா செத்தாலும் செத்துடுவேன். அதனால நான் ஆஸ்திரேலியா வரதுக்கு எனக்கு பாஸ்போர்ட்டு விஷா இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க ரேவதி.
பாஸ்
அவங்க ஃப்ரெண்டும் சரிடி நீ வரதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணுறாங்க. யார் நீங்கன்னு கேட்கவும் தாத்தா பாட்டி ஊர்ல இருந்து தான்பா பேசுகிறேன்.
உங்க
சொன்ன தேதிக்குள்ளேயே கோயிலை திறக்கல, கும்பாபிஷேகம் பண்ணலைன்னு சொல்லி தாத்தாவையும் பாட்டியும் பஞ்சாயத்தில் நிறுத்தி வச்சிருக்கான் தம்பி அந்த வேல்முருகன். நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா தான் இந்த பஞ்சாயத்து முடியும், வாங்கன்னு கூப்பிடவும் கார்த்தி இதோ இப்போ வந்துடுறேன்ட்டு கிளம்பி போகிறாங்க. ரேவதியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ஆமாம் வீட்டுக்கு தெரியுமான்னு கேட்கவும் இல்லை வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் அங்கே வரப்போகிறேங்கிறாங்க. அப்படியா சரிடி, நீ இங்கே வரதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்குறாங்க. அப்படி என்ன தேவையானதெல்லாம் வேணும்னு கேட்குறாங்க ரேவதி. நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டேல, மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வா, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இப்படி ஜெராக்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
உன்னோட
ஏண்டி நான் இன்னும் மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கவே இல்லைங்கிறாங்க ரேவதி.
அப்
அப்படியே இப்போ போய் நான் வாங்கணும்னு நினச்சாலும் அவன் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பாங்களே, நான் என்னடி பண்ணட்டுங்கிறாங்க ரேவதி. பேசாமல் உன்னோட ஹஸ்பண்ட்கிட்டயே சொல்லிட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வாங்குறாங்க. திரும்ப திரும்ப அவர்கிட்ட போய் நான் கேட்க எனக்கு விருப்பமே இல்லை, வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கிறாங்க ரேவதி.
ரெடி
ரிஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லாமல் நீ வரவே முடியாது, உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எப்படியாவது இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமாக ஆகாது, நிச்சயமாக அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்கவும் மாட்டாங்க, என்னை அனுப்பி வைக்கவும் மாட்டாங்க. தெரியாம தான் ஏதாவது பண்ணணும், நான் உயிரோடு இருக்கணும்னா நீ தாண்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க ரேவதி.
ரேவதி.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு கேட்கவும் சொல்லுன்னு கேட்குறாங்க. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவரோட ஃபோட்டோ வச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமான மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமான்னு கேட்கவும் ரேவதி அதுக்கும் சம்மதம் சொல்கிறாங்க. எப்படியோடி என்ன ஆஸ்திரேலியா வரதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும், உனக்கு கோடி புண்ணியம்னு சொல்லிட்டு ரேவதி ஃபோனை கட் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரி கோபத்தில் கொந்தளிச்சுட்டு மகேஷை கட்டி போட்டிருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் மகேஷ் கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் என்னை எதுக்கு மேடம் இவ்வளவு நாளாக கட்டி போட்டிருக்கீங்க? நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பொண்ணுக்கு அதான் உங்கள் வீட்டு டிரைவரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் நீ என்னை எதுக்கு இப்படி கட்டி போட்டிருக்கீங்க? என்னை அவுத்து விடுங்க மேடம், நான் இனிமேல் ரேவதி விஷயத்துலையோ இல்லை உங்கள் குடும்ப விஷயத்துலையோ தலையிட வரமாட்டேன், எங்கேயாவது காணாமல் போயிடுறேன், தயவு செய்து என்னை அவுத்து விடுங்கன்னு கெஞ்சுறாங்க மகேஷ்.
நான்
சாமுண்டீஸ்வரி மகேஷ் பேசிகிட்டு இருக்கவே ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. ஏன் மேடம் என்ன அடிச்சிங்கன்னு கேட்கவும், ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா உன்னை காணாங்கிறக்கோசரம் என் பொண்ணை அந்த மாயை கடத்தி வச்சிருப்பா, கடத்தினது மட்டும் இல்லாமல் கொலையும் பண்ண பார்த்துருக்கா, உன்னை வச்சு தண்டா அந்த மாயாவை பழி வாங்கணும், அவ்வளவு ஈஸியாக விட்டுருவேன்னு நினச்சியா? ஐயோ மேடம் நீங்கள் என்ன சொல்றீங்க, மாயா செஞ்ச தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன், என்ன எதுக்கு பழி வாங்க நினைக்கிறீங்க? அப்படி தாண்டா ரேவதிக்கு இருந்திருக்கும், ரேவதி எதுக்காகடா கடத்திக்கிட்டு போய் அவ கொலை பண்ண பார்த்துருக்கா, இங்க அடிச்சா அங்க வலிக்கணும்டா. பொண்ணு மாப்பிள்ளையும் நிம்மதியாக ஹனிமூன் போயிட்டு வரட்டுன்னு அனுப்பி வச்சா பின்னாடியே இந்த மாயா போய் என் பொண்ணை கொலை பண்ண பார்த்துருக்கானா, அந்த மாயாவை சும்மா விடுவேன்னு நினைச்சியா?
ஏ
அந்த மாயா உனக்காக உருகிக்கிட்டு இருக்கல்ல, அப்போ உன்னை தண்டிச்சா தாண்டா அவளுக்கு அங்கே வலிக்கும். மேடம் அவ பண்ணின தப்புக்கு என்ன எதுக்கு அடைச்சி வச்சு இப்படி பழி வாங்கிட்டு இருக்கீங்க? வேணும்னா அவளை கடத்திக்கிட்டு வந்து ஏதாவது பண்ணுங்க, என்னை தயவு செய்து விட்டுருங்க, நான் கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது ஓடிடுறேன், எனக்கு மாயாவும் வேண்டாம் ரேவதியும் வேண்டாம், என் வாழ்க்கை என்னவோ அதை பார்த்து நான் போய்க்கிறேன் மேடம்னு கெஞ்சுறாங்க.
உண்மையை
உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. மாயா சொல்லித்தான் நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறக்கே சம்மதிச்சேன்.
நானும் மாயாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு காணாத இடத்துல எங்கேயாவது நிம்மதியாக வாழலான்னு தான் கேட்டேன். ஆனால் மாயா தான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டா. ரேவதி பணக்காரி, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்துல பாதி உனக்கு கிடைக்கும், நம்மளும் சௌகரியமா சந்தோஷமா இருக்கலான்னு என்ன ஆசை காட்டினா. அந்த ஆசைக்கு மயங்கித்தான் நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். தயவு செய்து நான் சொல்றது எல்லாம் நம்புங்க. இனிமேல் ரேவதி பக்கமே திரும்ப மாட்டேன், என்னை அவுத்து விட்டுருங்க மேடம். நான் மாயாவுக்கும் தெரியாம எங்கேயாவது காணாத இடத்துக்கு போயிடுறேன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. சரி பொழைச்சு போன கட்டை அவுத்து விட்டாலும் நீ மறுபடியும் ரேவதியோட மனசை கலைக்க மாட்டேன்னு என்ன நிச்சயங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் உண்மையை சொல்லணும்னா மாயாவையும் விட்டுட்டு நான் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடுறேன். ஆனால் மாயா ரேவதியை கடத்தின விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் அவள் செஞ்சது தப்பு தான். அவள் செஞ்ச தப்புக்கு அவளை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, என்னை கட்டை அவுத்து விட்டுருங்க, நான் காணாத எங்கேயாவது ஓடிடுறேன், பொழைச்சு போயிடுறேன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க மகேஷ்.
ஏ
பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இரு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ இங்கே தான் இருந்தாகணும். மாயாவுக்கும் தண்டனை கொடுத்தா தான் அவளும் திருந்துவா. உனக்கு துணையா மாயாவையும் கொண்டாந்து கட்டி போடுறேன். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷமா குளு குளுன்னு உட்காந்துருங்க.
ச
ஏன் பொண்ணு மேலேயே கை வைக்க பார்த்தீங்க, அம்மா விட மாட்டேன்டான்ட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
சுங்க காத்தி
வெகு வேகமா தாத்தாவையும் பாட்டியும் பார்க்க போறாங்க. பஞ்சாயத்துல நிறுத்தி வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
காத்தி
பார்த்துட்டு செம கோவத்துல போய் நிக்கிறாங்க. யார் இந்த பஞ்சாயத்தை கூட்டுனது? எங்க தாத்தாவையும் பாட்டியும் கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு? வாக்கு கொடுத்தது நான் தானே, நீங்க எங்கிட்ட தானே கேள்வி கேட்கணும்.
நான் சொன்ன
சொன்ன மாதிரியே இவங்க மகனையும் மருமகளையும் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து கோயில் கதவை திறக்க வைக்கிறேன். கோயிலில் நடத்த வேண்டிய பரிகாரத்தையும் செய்வாங்க. அடுத்தது கும்பாபிஷேகத்தையும் நடத்தி கொடுப்பாங்க. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நான் நடத்தி காட்டுறேன். இந்த பஞ்சாயத்துல என்னோட வாக்குறுதியை கேட்டுக்கணுங்கிறாங்க. கார்த்தி சொன்னதை கேட்டு பஞ்சாயத்தும் சரின்னு கலைஞ்சு போறாங்க.
ரேவதி.
ரேவதியோட ஃப்ரெண்டு கொடுத்த ஐடியாவில் ஆஸ்திரேலியா போறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை எப்படியோ கார்த்திக்குன்னு தெரிஞ்சிருது. வீட்டை விட்டு வெளியே போக துணிஞ்ச ரேவதியை எப்படி கார்த்தி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.